Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் வீட்டு வர பசங்க வீட்டில் வந்து அம்மா கிட்ட கேட்பாங்க ஸ்நாக்ஸ் எதனா இருக்கான்ட்டு. அந்த நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நான் 4 ப்ரெட் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம ப்ரெட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நல்லா கை வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கலாங்க. நம்ம எல்லாத்தையும் அப்படியே மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது கூட வந்து உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். கொத்தமல்லிங்க கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகா 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதே போல் பூண்டையும் நசுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கலாங்க. போட்டுட்டு பெரிய சைஸு வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு 1 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுங்க, அதையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் லைட்டாக இப்போ பிசைஞ்சிக்கலாம். இந்தமாரி பிசைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் இது கூட வந்து கொஞ்சோண்டு காரத்தூள் போட்டுக்கலாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ போட்ட மாவெல்லாம் இருக்குது இல்லைங்களா, எல்லாம் கலக்கணும். கலந்து இந்த பக்குவத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. இங்கே பாருங்கள், நான் இப்போ பிசைஞ்சு இப்படி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ பிசைஞ்சதை பாட் பாட்டாக நான் பிரித்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யணுன்னா, ஒரு தட்டு எடுத்து இந்த தட்டு மேலே அந்த உருண்டைகளை வச்சு நம்ம கை வச்சு ப்ரெஸ் கொடுக்கணுங்க. அழுத்தி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டுட்டு வரணும். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி உருட்டுற கட்டை இருக்குது இல்லைங்களா வீட்டில், அந்த கட்டையை வச்சு நம்ம மேல் மாவை கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக ஓரளவுக்கு நம்ம திரட்டிக்கணுங்க. இந்த மாதிரி விரிசல் இல்லாத திரட்டி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ ஒரு கத்தி எடுத்து இப்போ நம்ம பீஸ் போட்டுடலாங்க. இந்த மாதிரி தான் நான் செய்கிற மாதிரி செய்யுங்க. ஒரு பக்கம் நான் கட் பண்ணிட்டேன், அதே போல் இன்னொரு பக்கமும் நான் கட் பண்ணுறேன் பாருங்கள்.
இதே போல் தாங்க கட் பண்ணணும். கட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம மறுபக்கமும் அதே போல் முக்கோண ஷேப்பில் நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நான் கட் பண்ணிட்டேன். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அழகாக வந்திருக்குங்களா? இதே போல் நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு ரெடியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஒரு பிளேட்டில் நான் எல்லாத்தையுமே பண்ணி நான் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து அடுப்பில் பேன் வச்சுருக்காங்க. பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து காயணும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்போ செஞ்சு வச்சோம் இல்லைங்களா, எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சதை ஒன்று ஒன்றா எண்ணெயில் வைக்கலாங்க, போடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும். அதனால் ஸ்பீடாலாம் வச்சு செய்யாதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அப்போ தான் மாவு வந்து உள்ளே நல்லா வேகும். இல்லைன்னா வெளி பக்கம் மட்டும் வெந்திருக்கும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு, நான் திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அப்படியே திருப்பி போட்டு மறுபக்கமும் இதே போல் நம்ம வேக வச்சுக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா குக்காகி வரும். சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நான் எடுத்துட்டேன் பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் எடுத்துட்டேன். இந்த மாரி தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், நான் எடுத்து ஒரு பிளேட்டில் வைக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அருமையாக கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பார்த்தீங்களா பார்க்குறதுக்கு. சாப்பிடும் போதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.